கிறிசுக்கை பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் கடந்த மாதம் ஆண்டுடைய கரம் நம்மோடு கூட நம்மை பாதுகாத்து எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து இந்த புதிய மாதத்திலே புதிய நாளை காண கிருபை செய்தார் இந்த மாதத்திற்குரிய வாக்குத்த வசனமானது அறுபத்தி ரெண்டாவது சங்கீதம் ஒன்று இரண்டாவது வசனங்களை வாசிக்கிறேன் ஜபத்தோடு நீங்கள் இதை கவனிங்கள் தேவனையே நோக்கி என் ஆத்மா அமர்ந்திருக்கிறது அவரால் என் ரட்சிப்பு வரும் அவரே என் கண்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடக்கிழமை மாணவர் நான் அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை எனக்கு பிரியமான தேவனை ஒரு அருமையான ஒரு ஜிதொள்ள ஒரு வாக்கத்தை நான் வாசிக்க கேட்டோம் பக்தனாயை தாவது சொல்கிறார் தேவனையே நோச்சி என் ஆத்மா அமர்ந்திருக்கிறது என்று சொல்லியார் என்ன காரணம் அவரே என் ரட்சிப்பு அவரே என் கண்மலை என் உயர்ந்த அடுக்கிழமமானவர் நான் அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை என்று சொல்கிறார் பிரியமாவில் தாவத்தின் வாழ்க்கையில் அனுபவத்தை பார்க்கும் பொழுது அவர் பயங்கரமான சோதனைகள் வந்தது உபத்திரங்கள் வந்தது சவுளுக்கு பயந்து ஓடிக்கொண்டே இருந்தார் மலைகளை குண்டுகளை பள்ளத்தாக்குகளை அவர் மறைந்து ஒளிந்து காணப்பட்டார் ஆனவன் வாழ்க்கையில உள்ளத்தின் ஆழத்துல ஒரு முடியாத ஒரு நம்பிக்கை இருந்தது என்ன சோதனை வந்தாலும் என்ன தும்ப வந்தாலும் சொல்கிறார் என் ஆத்மா கருத்தரையே நோக்கி அமர்ந்திருந்தது என்று சொல்கிறார் என்ன காரணம் அவரே என் கண்மலை அவரே என் ரஷிப்பு இயேசு கிறிஸ்து கண்மழையா இருக்கிறார் இந்த உலகத்துல எவ்வளவு கண்மலைகள் இருக்கிறது பயங்கரமான உயரமான மலைகள் இருக்கிறது எவரசு மலையை பாருங்க காற்றோ புயலோ பெரும் வெள்ளமோ என்ன வந்தாலும் மலையை அசைக்க முடியாது வேதம் சொல்கிறது கண்மலையாகிய எனவே பிரியமாவர்களே என் ஆத்துமா கர்த்தரே நோக்கி அமர்ந்திருக்கிறது என்று சொல்வதற்கு என்ன காரணம் ஆண்ட்ரோ கிறிஸ்து கண்மலையாய் இருக்கிறார் பிரியமானவர்களே இன்னொரு வசனம் வாசிக்கிறேன் கேளுங்கள் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதத்திலே என் ரட்சிப்பும் என் மையமையும் தேனிடத்தில் இருக்கிறது பலனான என் கண்மலை என் அடைக்கலம் தேவனுக்குள் இருக்கிறது என்று அவர் சொல்கிறார் பலனான என் கண்மலை என் அடைக்கலம் தேவனுக்குள் இருக்கிறது ஏன் காவித பக்தன் என் ஆத்மாவே கத் நோக்கி அமர்ந்திருக்க என்று சொல்ல காரணம் அவர் என் பலனான கண்மலை அவர் உயர்ந்த அடைக்கலம் பிரியமாவில் அவர் உயர்ந்து அடைக்கலம் அவர் அடைக்கலம் என்று சொல்லவில்லை உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்கிறார் ஆமேன் பிரியமான பிள்ளைகளே ஒருவேளை நீங்கள் இந்த உலகத்திலே ஆதற்று காணப்படலாம் அடைக்கலம் தேடி நீங்கள் பலவிதமான சூழ்நிலையில் காணப்படலாம் யார் எனக்கு அடைக்கலம் என்று நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கலாம் நம்முடைய கண்மொழியா ஏசு கிறிஸ்து நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார் நாம் அவரிடம் செல்லும் பொழுது அவரிடம் தஞ்சம் போகும் பொழுது நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார் பாதுகாப்பாக இருக்கிறார் யாரெல்லாம் வருடத்தில் செல்கிறோமோ இருக்கிறோமோ அவரே நோக்கி பார்க்கிறோமோ அவர் நமக்கு உயர்ந்த அடிக்கலமாய் இருக்கிறார் பிரியமாவில் இன்னும் தாவி சொல்ல அசைக்கப்படுவது இல்லை நான் அசைக்கப்படுவது இல்லை என்று அவர் சொல்லவில்லை அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை என்று அவர் சொல்லினார் பெரிய சிந்தித்து பாருங்க அதை தாவிதி சொல்கிறார் கர்த்தரை நான் எனக்கு முன்பாக நிறுத்தி அவரையே நோக்கி கொண்டிருக்கிறேன் அந்த வாழ்க்கை என்ன துன்பம் வந்தாலும் சோனி வந்தாலும் கருத்தரை அவர் முன்பாக நிறுத்தி அவரை நோக்கி பார்த்தார் தேவடி ஜனமே உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன துன்பம் வந்தாலும் ஆண்டரை நோக்கி பாங்க கருத்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி அவரை நோக்கி பார்க்க என்று சொன்ன தாவிது பக்தன் சொல்கிறார் கர்த்தரையின் வலது பார்த்தல் வைத்திருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை என்று அவர் சொல்கின்றார் பிரியமாவிலே நடு வாழ்க்கையில் எப்பொழுதும் நமக்கு முன்பாக நிறுத்தி நடு வலது பார்சல் வைத்திருக்கும் பொழுது பிரியமாவளே அவர் நமக்கு உயர்ந்த அடிக்கலமாய் இருக்கிறார் அது மாத்திரமல்ல நமக்கு அவர் கண்மலையாய் இருக்கிறார் கண்மலை மேல் மோத முடியாது நொறுங்கி போவார்கள் உலகத்தின் எந்த சக்தியும் சாப்பாடிய ஆதிக்கமும் நம்மை நெருங்க முடியாது அவன் நொறுங்கி போவான் பிரியமாகலை எனவே கண்மையை இயேசு கிறிஸ்துவை நான் நம்ப வேண்டும் என்று பார்க்கிறான் சொல்கிறார் கருத்துரை ஏன் ரட்சிப்பு மாமன்மைக்கு பிரியமாவில்லை அவரை நம்ம அவரை நமக்கு மீட்பர் அவரை நம்மை பாவத்திலிருந்து நம்மை மீட்க முடியும் பாவ நம்மை தூக்கி எடுக்க முடியும் யாரும் நம்மை பாவத்திலிருந்து தூக்க முடியாது பிரியமா இல்லை அவரையும் என் பிரியமான அந்த நாடு உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார் நம்ம தரக்கூடிய ஒரு வாக்குப்பதிவு செய்தி என்னது தேவன் நமக்கு அடைக்கலாம் அவரே என் பலன் என் கண்மையான பலன் என்று தாழ்வி சொல்றார் பலன் நாம் இன்றைக்கு வாழ்கிறது கருத்து கொடுத்த ஒரு நடக்கிறது வேலை செய்யறது உட்காருவது வானத்தை ஓட்டுவது எல்லாமே கொடுத்த ஒரு பலன் தீர்மானம் செய்யுங்கள் அவரே நம்பிக்கை ஆண்டோரை நம்பினார் யோபு என்ன சொன்னார் அவர் என்னை கொண்டு போட்டாலும் நான் அவர் மீது நம்பிக்கா இருப்பேன் அவரே நம்முடைய நம்பிக்கை பிரியமாவில் நீ யாரை நம்புகின்ற சிந்தித்து பாருங்க பிரியமாவே இந்த நாள் ஆடும் செய்தி கருத்தரை நமக்கு உயர்ந்த அடக்கமா இருக்கிறார் கருத்தரை உங்களுக்கு பலனாய் இருக்கிறார் கருத்தரை நமக்கு லட்சிப்பமாய் இருக்கிறார் அந்த ஆண்டு வரை நம்புங்கள் அது விசுவாசிகள் அது வழியாய் ஒரு பிரேசிகள் கடந்த மாதம் ஆண்டவர் இந்த மாதமும் நடத்தி உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் அதை பாதகத்துக் கொள்வராக நான் யாரும் செய்வோம் எங்களை அதிகமாய் நாளில் காலை வேலைக்காய் நன்றியோடு கடந்த மாதம் முழுவதும் ஆச்சரியமாய் அற்புதமாய் பாதத்து ஆண்டவர் இந்த மாதம் நடத்தும் ஆண்டவரே இந்த செய்தி கேட்டு பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே தேவையில் இருக்கலாம் வாரம் இருக்கலாம் கண்ணீர் கவலை வியாதி இருக்கலாம் எல்லாற்றையும் தொடரும் எல்லாற்றையும் சந்திக்கும் தவப்பினே எல்லா கஷ்டத்தையும் மாற்றி போடும் இந்த மாதம் முதல் மாடு பிள்ளைடைய போக்கிலும் வாரத்திலும் கூடுந்து எல்லா திண்டைக்கும் விளைக்கும் பிள்ளைகளை பார்வத்துக் கொள்ளுங்க சாமி நிதங்கள் அடிக்கலமாயிரும் பாதுகாப்பாயிரும் தம்மையா இரு மாடுவே ஆமாண்ட அப்படிப்பட்ட வாக்கியத்தை செய்தி கேட்டு பிள்ளைகள் தரும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரலத்தின் தரமு தவப்பினே ஆமை ஆமே கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமி